பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே கிருபையாய் கொடுத்த நல்ல அந்த ஏழாவது மாதத்துக்காக ஸ்தோத்திரம். கடந்த 6 மாதங்களும் கர்த்தர் கிருபையாய் நடத்தினார். இந்த ஏழாவது மாதத்திலையும் கர்த்தர் நடத்துவார். தொடர்ந்து கர்த்தர் தாமே இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்வார். உங்களுடைய எல்லா விதமான எண்ணங்கள், எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த மாதத்துக்குண்டான வாக்குத்தத்த வசனமானது ஏசாயா 41ஆம் அதிகாரத்தில் இந்த 10வது பகுதியிலே நான் வாசிக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது நான் உன்னை பலப்படுத்தி என்று சொல்லப்படும். நான் உன்னை பலப்படுத்தி, அதாவது நான் உன்னை பலனடைய செய்வேன், உன்னை பலப்படுத்துவேன். அப்போ கர்த்தர் நாட்களிலே நம்மை பலப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். அந்த பலன் என்று சொல்லும் பொழுது, அதாவது நம்முடைய எல்லா விதமான சோர்வுகளை மாற்றக்கூடிய பலன், நம்முடைய சோர்வுகளை எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது, நம்முடைய பயத்தை மாற்றக்கூடிய காரியம். ஏன்னா அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் இருக்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்போ கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிறார், நம்முடைய சோர்வுகளை மாற்றுகிறார், நம்முடைய பயத்தையும் நம்முடைய கலக்கத்தையும் மாற்றுகிறார். அது மாத்திரம் நம்மளை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு சகாயம், அதாவது நான் உனக்கு உதவி செய்வேன், உதவி செய்வேன். சகாயம் பண்ணுவேன் அப்படின்னா உதவி செய்வேன். நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அதாவது என் கரத்திலே இருக்கக்கூடிய நன்மையினால நான் உன்னை நிரப்புவேன் என்று அர்த்தம். என் கரத்தில் இருக்கக்கூடிய நன்மையினால உன்னை நிரப்புவேன். அப்போ ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறது மாத்திரமல்ல, நம்முடைய சோர்வுகளையும் நம்முடைய பலகீனங்களையும் நம்முடைய எல்லா விதமான கலக்கங்களையும் அவர் மாற்றுகிறது மாத்திரமல்ல, அவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவர், சகாயம் பண்ணக்கூடியவர். அவர் கரத்தில் இருக்கிற நன்மையினால அவர் நம்மை நிரப்புவார். இந்த நாட்களில் இந்த ஏழாவது மாதத்தில் கர்த்தர் உங்கள் எல்லாவற்றிலையும் அவர் உங்களை பலப்படுத்துவார். எல்லா சோர்வுகளையும் கர்த்தர் மாற்றுவார். எல்லா விதமான பலகீனங்களை கர்த்தர் மாற்றுவார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நன்மையினால அவர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நாம் எபிரேயரில் கூட அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எபிரேயர் 13ஆம் அதிகாரத்திலே அந்த 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அதனாலே அப்போ நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். அப்போ கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவர், தேவன் எனக்கு உதவி செய்கிறவர். அவர் எனக்கு உதவி செய்கிறதுனால நாம் தைரியமாக மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அவர் எனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறதுனால, அவர் எனக்கு உதவி செய்கிறதுனால தைரியமாய் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உண்மையாகவே இந்த நாட்களில் இந்த 7வது மாதத்தில் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களுக்கு காணப்படுகிற எல்லா பயத்தையும் எல்லா விதமான கலக்கத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் தாமே இந்த மாதத்தில் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு எல்லாவற்றிலையும் அவர் உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தேவன். தைரியம் கொண்டு யார் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் சொல்லலாம். அவர் எனக்கு உதவி செய்கிறவராக, அவர் என்னை பலப்படுத்துகிறவராக, அவர் என்னுடைய எல்லா பயத்தையும் மாற்றுகிறவராக இருக்கிறதுனால யார் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று நாம் தைரியமாக நம்ம சொல்லலாம், தைரியமாக இருக்க முடியும். ஆண்டவர் தாமே இந்த 7வது மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை பலப்படுத்தி அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவர் நன்மையினால் அவர் உங்களை நிரப்புவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரை கிருபையாய் கொடுத்த இந்த 7வது மாதத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் மாற்றுகிறவர், பலப்படுத்துகிறவர், உதவி செய்கிறவர், நன்மையினால் நிரப்புகிற தேவன். எல்லாவற்றிலும் கர்த்தர் இந்த பிள்ளைகள் தைரியமாய் ஆண்டவரை காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த மாதத்தினுடைய எல்லா தேவைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதத்தினுடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த சத்தத்தை கேட்குற எல்லாரையும் ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதி, ஊழியங்களை ஆசீர்வதி. நீர் மகிமைப்படும். குடும்பத்தின் தேவைகள், பிள்ளைகள் தேவைகளெல்லாம் என் ஆண்டவர் சந்திப்பீராக. எல்லாருடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். நீர் உதவி செய்கிற தேவன், உம்முடைய நன்மையினால நிரப்புகிற தேவன். நீங்க மகிமைப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.